ஓம் சக்தி. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டம் வல்லம் போஸ்ட் கீழத்தெருவைச் சார்ந்த இளையராஜா கிருத்திகா தம்பதிகள் திருமணமாகி இரண்டு ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நமது சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் மூணு அமாவாசை வாங்கி சாப்பிட்டு மூன்றாவது மாதம் சாப்பிட்டு அதே மாதமே கருத்தங்கி அழகான பெண் குழந்தை ஈன்றெடுத்து வந்து அம்மனுக்கு எடைக்கு எடை துலாபாரத்தில் காணிக்கை செலுத்தி உங்க முன்னாடி சாட்சியாக நிற்கின்றனர். இதே போல ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாக கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாயி கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. நித்த நித்தம் காணிக்கை செலுத்துவதும், குழந்தையை தூக்கி வந்து உங்க முன்னாடி வேண்டுதல் செலுத்துவதும், வளைகாப்பு நடத்துவதும் நித்த நித்தம் நீங்க கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க சேலத்து மகமாயி அதிசயத்தை.
मधुमधुरे मधुकैटभगञ्जिनि कैटभभञ्जिनि रासरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।